India's most preferred retirement community, Ananya's Nana Nani Homes, Coimbatore, welcomes you for an exclusive inside talk for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நாட்டை உலுக்கிய பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா தரமான பதிலடி கொடுத்தது. பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக போருக்கு வந்த பாகிஸ்தானை நான்கு நாள் சண்டையில் பந்தாடியது. பாகிஸ்தானின் ராணுவ தளங்கள், விமானப்படை தளங்களை சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை வீசி நம் ராணுவம் தகர்த்தது. இந்தியாவின் மரண அடியை தாங்க முடியாமல் கெஞ்சி போரை நிறுத்தியது பாகிஸ்தான். இந்த தாக்குதலில் இந்தியாவின் பிரம்மோஸ்திரமாக இருந்தது பிரம்மோஸ் ஏவுகணைதான். அதன் வீரியமான தாக்குதலை பாகிஸ்தானால் தடுக்க முடியவில்லை. பலத்த சேதத்தை சந்தித்தது. இந்த போருக்கு பிறகு இந்தியாவை எதிர்கொள்ள மின்னல் வேகத்தில் ராணுவ கட்டமைப்புகளை பலப்படுத்தும் வேலையில் பாகிஸ்தான் இறங்கியிருக்கிறது. இந்தியாவும் நம் ராணுவ பலத்தை அதிகரிக்கும் வேலையை தீவிரமாக செய்து வருகிறது. இதன் முக்கிய அம்சமாக பிரம்மோஸ் ஏவுகணையை விட சக்தி வாய்ந்த ஏவுகணை தயாரிக்கும் வேலையில் இந்தியா இறங்கியிருக்கிறது. அந்த ஏவுகணைக்கு கே சிக்ஸ் என்று பெயர். பிரம்மோஸை பொறுத்தவரை அது நீண்ட தூரம் சென்று தாக்கும் சூப்பர்சோனிக் ரக ஏவுகணையாகும். ஆனால் கே சிக்ஸ் அதைவிட சக்தி வாய்ந்த ஹைப்பர்சோனிக் ரகத்தைச் சேர்ந்தது. பிரம்மோஸை விட நீண்ட தூரம் சென்று தாக்கி கடும் சேதத்தை உண்டு பண்ணக்கூடியது. கே சிக்ஸ் ஏவுகணையின் பலம் என்றால் அதன் வேகத்தை சொல்லலாம். இது ஒலியை விட ஏழரை மடங்கு வேகத்தில் சென்று எதிரி நிலைகளை தாக்கக்கூடியது. அதாவது மணிக்கு ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்தோரு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும். இவ்வளவு வேகத்தில் பறப்பதால் எதிரிகளின் ரேடாரால் இதை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமானது. அதேபோல் பிரம்மோஸை விட பல மடங்கு தூரம் சென்று தாக்கக்கூடியது. அதிகபட்சமாக எட்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இலக்கையும் கூட துல்லியமாக அடிக்கும். இந்தியாவின் எந்த மூலையிலிருந்தும் பாகிஸ்தானின் எந்த மூலையையும் சல்லி சல்லியாக சிதறடிக்க முடியும். நம்மிடம் ஏற்கனவே K three, K four, K five ஏவுகணைகள் இருக்கின்றன. கே த்ரீ ஏவுகணை இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூர இலக்கை தாக்கும். கே ஃபோர் ஏவுகணை மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரை பாயும். அதுவே கே ஃபைவ் என்றால் ஆறாயிரம் கிலோமீட்டர் இலக்கையும் தகர்க்கும். கே சிக்ஸ் ஏவுகணையின் இன்னொரு பலம், இது கடற்படைக்கென்றே தயாரிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நீர்மூழ்கி கப்பலிலிருந்துதான் ஏவ முடியும். எனவே ரகசிய தாக்குதலுக்கு கே சிக்ஸ் ஏவுகணை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
இந்திய பெருங்கடல் பகுதியில் அதிகரித்து வரும் சீனாவின் ஆதிக்கத்துக்கு முடிவு கட்டுவதிலும் K six ஏவுகணை முக்கிய பங்கு வகிக்கும். இப்போதைக்கு இந்த ரக ஏவுகணை அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, பிரான்ஸ், பிரிட்டனிடம் மட்டுமே இருக்கின்றன. ஆறாவது நாடாக இந்தியா கைக்கும் சீக்கிரமே வரப்போகிறது. இதை இந்தியாவின் drdo விஞ்ஞானிகள் உருவாக்கி வருகின்றனர். விரைவில் பணிகள் முடிந்து K six ஏவுகணையை இந்தியா சோதனை நடத்தும். சோதனை வெற்றி அடைந்ததும் K six ஏவுகணை நம் கடற்படையின் முக்கிய அஸ்திரமாக சேர்க்கப்பட்டுவிடும் என்று drdo விஞ்ஞானி ஒருவர் கூறினார்.